பெரியார் பேரை எப்ப சொன்னாலும் பிஜேபி அலறாம் பாருங்க என்ன பெரியார் என்ன பெரியார் ஈவேரா ஈவேரான்னு எனக்கு தெரிஞ்சு பெரியாருக்கு எப்பொழுதுமே தன்னை பெரியார்னு சொல்லாம பேர் சொல்லி கூப்பிட்டா ரொம்ப பிடிக்கும் ஏன்னா கூப்பிடுறது தானடா பேரும் அப்படி பெரியாரின் விருப்பத்திற்கேற்ப அவரை திரும்ப திரும்ப பேர் சொல்லி இந்த தலைமுறை உங்ககிட்ட கொஞ்சம் சேர்த்தது நம்முடைய எதிரிகளாக இருப்பவர்கள் தான் இன்னைக்கும் அவர்களுக்கு பெரியாரை கண்டால் நடுக்கம் ஏன் வருது ஏன் இன்னைக்கும் தேவை பெரியார் சமீபத்தில் நிகழ்ச்சி பார்த்திருப்பீங்க நம்முடைய ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோயம்புத்தூர்ல ஜிஎஸ்டியுடைய குறைகேற்பு கூட்டம் அந்த குறை கேட்பு கூட்டத்துல நீங்க எல்லாம் பாத்துருப்பீங்க இந்த வீடியோ இல்லையா அன்னபூர்ணா ஹோட்டலுடைய முதலாளி எந்திரிச்சு ரொம்ப எனக்கமா முதலாளி அம்மா கோவப்படாத வகையில அம்மா எங்களுக்கு நிறைய சிரமம் இருக்கு வெறும் பன்ன வித்தோம்னா டாக்ஸ் இல்ல அதுக்குள்ள க்ரீம் வச்சோம்னா பதினெட்டு பெர்சென்ட் இப்ப பெண்ணுக்கு தனி பில்லு போட வேண்டியது இருக்கு கிரீமுக்கு தனி பில்லு போட வேண்டியது இருக்கு நீங்க தயவு செஞ்சு பதினெட்டு பெர்சென்ட் மொத்தமாவே போட்டுருங்க அவர் வந்து ஒண்ணுமே குறைக்க சொல்லல அந்த முதலாளி என்ன சொல்றாரு அம்மா நான் உங்களுக்கு ரொம்ப எனக்கமானவன் நான் உங்களை ஜிஎஸ்டி குறைக்க சொல்லல பொதுவாக அமைச்சர் சொல்லுவோம் குறைங்க தானே சொல்லுவோம் ஆனா அவர் என்ன சொல்றாரு குறைக்காதீங்க தயவு செஞ்சு கூட்டி

ஒரு மூட நம்பிக்கை பேச்சாளர் ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்து பேசும் அவரை எதிர்த்து ஒருத்தர் குரல் கொடுக்கிறாரு ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர் கண் பார்வையற்றவர் அவர் ஒரு மாற்றுத்திறனாளி அவர் ஏன் கொடுக்கிறாரு ஏத்து குரல் கொடுக்கிறாரு அப்படின்னா அந்த மாற்றுத்திறனாளி என்பவர் மாற்றுத்திறனாளிக்கான ஒதுக்கீட்டுல ஆசிரியரா வந்தவர் இல்ல அவர் படித்து பொது போட்டியில ஆசிரியரா வந்தவர் வந்தவர் சமீபத்தில் தான் முனைவர் பட்டம் வாங்குறாரு அந்த முனைவர் பட்டத்துக்கு அவர் தேர்ந்தெடுத்திருந்த தலைப்பு பகுத்தறிவு பகுத்தறிவுங்கிற தலைப்பில் முனைவர் பட்டம் பெற்ற தான் ஒரு மூட நம்பிக்கை பேச்சு நடக்கும் போது எதிர்த்து குரல் கொடுக்க முடியும் அந்த அந்த ஏன் பெரியார் இன்றும் அந்த தேவையின் மாலையை தூக்கிட்டு போனாரு பாருங்க பெரியாருக்கு நான் பெரியாருக்கு போட்டானு தமிழ்நாட்டில் அரசியல் என்பது அரசியல் இருக்கவே முடியாது உதாரணம் தான் விஜய் அவர்கள் மாலையை தூக்கிட்டு போனது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இந்த பத்தாண்டு காலத்தில் பல நடிகர்கள் அரசியலுக்கு வருவதாக பேசிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள் எல்லோரும் எது திராவிட அரசியலோ அதுக்கு மாற்று அரசியல் பேசியிருக்காங்க ஆன்மீக அரசியல் பேசியிருக்காங்க மைய அரசியல் பேசியிருக்காங்க அவர்கள் எல்லாம் காலாவதியாகி போனதனால் தமிழ்நாட்டில் அரசியல்னா பெரியாரை கும்பிட்டு தான் அரசியல் தான் எதுக்கு மாலையோட கிளம்பி என்பது விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி அண்ணன் சேர்பாபிலிருந்து அண்ணன் மா வரை எல்லோரும் இத்தனை ஆர்வமாக தங்கள் பணிக்கிடையே இந்த அரங்கத்தில் அமர்ந்திருப்பதன் முக்கியமான காரணம் யாருன்னா பெரியார் பெரியாரை பற்றி எப்பொழுது கேட்டாலும் எப்பொழுது பேசினாலும் ரசிக்கின்ற விதமாக ஒரு மாஸ் ஹீரோ ஒருத்தர் தமிழ்நாட்டில் இருக்கார் அப்படின்னா பெரியார் தான் எனக்கு பெரியாரை பற்றி ஒரு படம் போட்ட உடனே நீங்கள்லாம் கைதுட்டீங்கல்ல எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு என்னென்னா ஒரு மனிதன் நூறாண்டு காலம் இந்த மண்ணில் வாழ்ந்து மறைந்து கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டு காலத்துக்கு மேலாகி நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு வயசான அழகற்ற அழுக்கான தாடி ஒழுங்காக வெட்டப்படாத ஒரு கிழவனை காமிச்சா அரங்க அதுரை அலருது அப்படின்னா அதுதான் அந்த பெரியார் இந்த காலத்தில் செய்த மிகப்பெரிய சாதனை நான் நினைப்பேன் இது ஒரு பெரிய ஒரு தொழில் நிறுவனம் இருக்கும் அப்பா பெருசாக சம்பாதிச்சிருப்பாரு பிள்ளை அஞ்சு பேர் அதுக்கப்புறம் அப்பாவால் நல்ல நிலையை எழுதியிருப்பாங்க அவருடைய எண்பது எண்பத்தஞ்சு வயசுல அப்பா இறந்து போவார் இறந்து போனாருன்னா அன்னைக்கு வந்து நடக்க வெளிவர்ற அத்தனை நாளிதழ்களிலையும் ஒரு பெரிய நினைவஞ்சலி போட்டு முழுப்பக்க விளம்பரம் போட்டு உங்கள் பிரிவால் வாடும் பிள்ளைகள் அப்படின்னு நாலு பிள்ளைகளுடைய பேரும் போட்டு கண்ணீர் சுற்ற படமெல்லாம் போட்டு ஒரு பெரிய விளம்பரம் வரும் எல்லா பேப்பர்லையும் அடுத்த வருஷம் என்னாகும்னா அதே பேப்பரில் இப்போ முழுப்பக்க விளம்பரம் என்னாகும்னா இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி வந்து கால் பக்கம் ஆயிரும் மூன்றாவது வருஷத்தில் என்னாகும்னா இந்த கால் பக்கம் கடைசி பக்கத்துக்கு போயிடும் முதல் பக்கத்தில் வராது நாலாவது வருஷத்துல என்ன ஆகும்னா அந்த கால் பக்கம் மூணாம் பக்கத்துக்கு வந்துடும் ஏன்னா அது இன்னும் காசு குறைச்சி ஆறாவது வருஷம் என்ன ஆகும்னா அந்த நாலு அண்ணன் தம்பி ரெண்டா பிரிஞ்சிருவாங்க பிரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் ஒரு பேப்பர்ல கொடுப்பான் இவன் ஒரு பேப்பர்ல கொடுப்பான் ஏழாவது வருஷம் அது கால்பங்குக்கு வந்துடும் எட்டாவது வருஷம் மறந்துடுவான் ஏன்னா இவன் அதுக்குள்ளே என் தொழிலை கத்துக்கிட்டு பழகிடுவான் சம்பாரிச்சிருவான் இப்ப அப்பா தேவையில்லை அவருக்கு நினைவந்தியில் அனாவசியம் அப்படி தான் எப்பொழுதும் உலகம் இருக்கும் அப்படி இல்லாம ஒரு மனிதன் இறந்து காலமாகி அதன் பிறகு ஐம்பது ஆண்டு காலமாக பெரியாரின் பெயரை சொன்னா எதிரி நடுங்கிறான்ல அதுதான் பெரிய விஷயமா நினைச்சு பெரியார நினைச்சிக்குவேன் நான் நலம் பெற்றவன் கெனித்ராஜ் நலம் பெற்றவர் அவர் கொண்டாடுவது முக்கியம் இல்ல பெரியார் பேரை எப்ப சொன்னாலும் பிஜேபி அலறலாம் பாருங்க என்ன பெரியார் என்ன பெரியார் ஈவேரா ஈவேரான்னு எனக்கு தெரிஞ்சு பெரியாருக்கு எப்பொழுதுமே ரொம்ப பிடிக்கும் அப்படி பெரியாரின் விருப்பத்திற்கேற்ப அவரை திரும்ப திரும்ப பேர் சொல்லி இந்த தலைமுறை உங்ககிட்ட கொஞ்சம் சேர்த்தது நம்முடைய எதிரிகளாக இருப்பவர்கள் தான் இன்னைக்கும் அவர்களுக்கு பெரியாரை கண்டால் நடுக்க ஏன் வருது ஏன் இன்னைக்கும் தேவை பெரியார் சமீபத்தில் நிகழ்ச்சி பார்த்திருப்பீங்க நீங்க நம்முடைய ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோயம்புத்தூரில் ஜிஎஸ்டியுடைய குறைகேற்பு கூட்டம் அந்த குறைகேற்பு கூட்டத்தில் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ இல்லையா அன்னபூர்ணா ஹோட்டலுடைய முதலாளி எந்திரிச்சு ரொம்ப இணக்கமாக முதலாளி அம்மா கோவப்படாத வகையில் அம்மா எங்களுக்கு நிறைய சிரமம் இருக்குது வெறும் பண்ணை விற்றோம்னா டேக்ஸ் இல்லை அதுக்குள்ளே க்ரீம் வச்சோம்னா பதினெட்டு பர்சன்ட்டு இப்போ பெண்ணுக்கு தனி பில்லு போட வேண்டியது இருக்குது க்ரீமுக்கு தனி பில்லு போட வேண்டியது இருக்குது நீங்கள் தயவு செஞ்சு பதினெட்டு பர்சன்ட் மொத்தமாகவே போட்டிருங்க அவர் வந்து ஒன்றுமே குறைக்க சொல்லலை அந்த முதலாளி என்ன சொல்கிறாரு அம்மா நான் உங்களுக்கு ரொம்ப இணக்கமானவன் நான் உங்களை ஜிஎஸ்டி குறைக்க சொல்லல பொது அமைச்சர் என்ன சொல்லுவோம் குறைங்க தானே சொல்லுவோம் ஆனால் அவர் என்ன சொல்றாரு குறைக்காதீங்க தயவு செஞ்சு கூட்டி போட்டுருங்க எங்களுக்கு வேலை சுலபமாகட்டும் அப்படின்னு சொன்னால் நமக்கெல்லாம் என்ன செய்யணும் அந்த முதலாளி மேலே கோபம் தானே வரணும் ஏன்டா ஏற்கனவே பண்ணுக்கு டாக்ஸ் இல்லாமல் இருக்கு நீ ஒரு முதலாளி வந்து உட்காந்துக்கிட்டு க்ரீம் பண்ணுக்கு போடுற பதினெட்டு பர்சன்டே இதுக்கும் போடுங்க அம்பியா ஐம்பது ரூபாய்க்கு பண்ணுவாங்கன்னா ஐம்பத்தொம்பது ரூபா கட்டணும் பதினெட்டு பர்சன்ட் ஐம்பது ரூபாய்க்கு ஒம்பது ரூபா அப்படின்னு தானே ஒரு கோவம் வரணும் ஆனால் கோவம் வராமல் நம்ம எல்லாரும் அன்னபூர்ணா முதலாளியை ஆதரிச்சோம் நம்முடைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று பேசும்போது கூட மாண்பு முதல்வர் சொன்னாங்க அவரை பற்றி சொன்னாங்க ஏன் நம்ம எல்லாரும் ஒரு வரி கூட்ட சொல்ற ஒரு ஆளை ஆதரிச்சோம் வரி கூட்டச்சோன்னா சொன்னா கோவம்ல வரணும் ஒரு முதலாளி வரி போடுங்கிறார் போய் நிதியமைச்சர்கிட்ட ஆனால் அவரை நம்ம ஆதரித்தா அவ்வளோ பெரும் காரணம் மறுநாள் அந்த நிதியமைச்சரிடம் போய் அந்த முதலாளியை மன்னிச்சிங்க நின்ற பொழுது ஐய சுயமரியாதையை விட்டு ஒரு போய் நின்றுட்டானே இந்த மண்ணில் ரொம்ப முக்கிய சுயமரியாதை தான் எங்களுக்கு பெரியாருங்க கிழமை அதை தான் சொல்லி கொடுத்தான் காசு வரி நாங்கள் கட்டிக்கிறோம் ஆனால் சுயமரியாதையை விட்டு ஒரு தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு யாரை எதிர்க்க வேண்டுமோ அந்த முதலாளியை தமிழ்நாடே ஆதரிச்சிருச்சு ஏன்னா ஒரு அதிகார வர்க்கத்திற்கு முன்னாடி போய் கைகட்டி நிற்பதை தமிழ்நாடு எப்பொழுதும் விரும்புவதே இல்லை செய்யவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க இல்லையா நம்ம ஒரு மூட நம்பிக்கை பேச்சாளர் ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்து பேசும் பொழுது அவரை எதிர்த்து ஒருத்தர் குரல் கொடுக்குறாரு ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர் கண் பார்வையற்றவர் அவர் ஒரு மாற்றுத்திறனாளி அவர் ஏன் கொடுக்குறாரு எதிர்த்து குரல் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த மாற்றுத்திறனாளி என்பவர் மாற்றுத்திறனாளிக்கான ஒதுக்கி ஒதுக்கீட்டில் ஆசிரியராக வந்தவர் இல்லை அவர் படித்து பொது போட்டியில் ஆசிரியராக வந்தவர் வந்தவர் சமீபத்தில் தான் முனைவர் பட்டம் வாங்குறாரு அந்த முனைவர் பட்டத்துக்கு அவர் தேர்ந்தெடுத்திருந்த தலைப்பு பகுத்தறிவுன்னு பகுத்தறிவுங்கிற தலைப்பில் முனைவர் பட்டம் பெற்ற ஒருத்தரால் தான் ஒரு நம்பிக்கை பேச்சு நடக்கும்போது அதை எதிர்த்து குரல் கொடுக்க முடியும் அப்போ பெரியார் என்பவர் தொடர்ச்சியாக இங்கு தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிற முக்கியமான அதை விட முக்கியமான காரணம் பெரியார் என்பவர் சாமி கும்பிடாதேன்னு சொன்னவர் இல்லை அதை நம்ம எல்லாரும் திரும்ப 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 சொல்ல வேண்டிய முக்கியம் என்ன அப்படின்னா இவர்கள் பெரியாரை வெறுமன ஒரு நாத்திகவாதியாக அடக்க பார்க்கிறார்கள் ஏன் தெரியுமா பெரியார் பேசின மிச்ச விஷயம் பூரா அவனுக்கு ரொம்ப உடன்பாடு இல்லாதது குறிப்பாக பெரியார் பேசின பெண் விடுதலை நீங்கள் நினச்சி பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணுடைய திருமண வயது என்பது எட்டு எட்டுங்கிறது என்ன அதிகபட்சம் குறைஞ்சபட்சம் மூணு அதிகபட்சம் எட்டு அந்த வயது பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் பெரியார் சொல்கிறாரு இருபத்தோரு வயசுக்கு முன்னாடி பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணக்கூடாது எப்போ எட்டு வயசு கல்யாணம் பண்ணி ஒருத்தர் வந்து பெண் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணாதீங்க இருபத்தொரு வயசுக்கு முன்னாடி பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு எவ்வளவு பெரிய நேரத்தில் சிந்த தேர்தல் சிந்தனை வேணும் இந்த பெண்களின் நலன் பேசியதன் காரணமாக விளைவாகத்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் புதுக்கோட்டையில இருந்து சாந்தின்னு ஒரு பொண்ணு தடகள போட்டியில் போய் வென்று தோஹாவில் சில்வர் வாங்கினாங்க சில்வர் அறிவிச்சாச்சு சில்வர் வெளியே வந்தா ஜெண்டர் டெஸ்ட்ல வந்து சாந்தியினுடைய பெண் தன்மையில் சந்தேகம் வருதுன்னு கேள்வி வருவதற்குள் தமிழகத்தின் முதல்வராக இருந்த கலைஞர் அவர்கள் பதினைந்து லட்சம் ரூபாய் பரிசு பண்ண அறிவிச்சிட்டாரு ஆனா சாந்திக்கு கொடுத்த விருதை திரும்ப பெற்றுட்டாங்க இந்திய அரசு இல்ல இல்ல அவருடைய ஜெண்டர் டெஸ்ட்ல அவங்க ஃபெயிலியர் ஆயிட்டாங்கன்னு சாந்தி கண்ணீரோடு வந்து சேர்ந்தாங்க எப்படிதான் இப்ப வினேஷ் போகத்து வந்து நின்ன மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து நின்னாங்க சாந்தி வந்து நின்னா அதிகாரிகள் அத்தனை பேரும் அந்த பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு கொடுக்கக்கூடாது நாங்கள் ஏன்னா விருது வாங்கினா தானே பதினஞ்சு லட்ச ரூபா விருது தான் திரும்ப கொடுத்தாச்சே வெளிப்பதற்கு தான் திரும்பி வாங்கிட்டாங்களே அப்போ எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொன்ன பொழுது கலைஞர் சொன்னாரு சாந்தி ஆனா பெண்ணா என்பது முக்கியம் இல்லை ஓடுனது அந்த கால்தான் அதனால அதுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா கொடுன்னு சொல்லி வாங்கி கொடுத்தாரு இல்லையா கலைஞர் அந்த பாடத்தை படித்தது பெரியார்கிட்ட ஒரு பெண் தன் வீட்டிலிருந்து கிளம்பி புதுக்கோட்டையிலேருந்து தோஹா வரை வந்திருக்கா தோஹா வரை வந்தவ கடைசி நேரத்தில் சின்ன பிசிறின் காரணமாக தன்னுடைய பதக்கத்தை இழக்கிறா ஆனால் பதக்கத்தை இழுத்த இழந்ததற்காக அவளை கைவிட்டா புதுக்கோட்டை சாந்தியை போல விழுப்புரத்தில் இருந்து இருந்து இன்னொரு பொண்ணு வரவே முடியாது வந்தவளை விட்டுறவே கூடாது பரவாயில்ல அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் இந்த கால்தான் ஒன்றுச்சு தானே அறிவிச்சாங்க வெள்ளி பதக்கம் நான் கொடுக்குறேன் பதினஞ்சு லட்ச ரூபா அப்படின்னு பதினஞ்சு லட்ச ரூபாயும் ஒரு தொலைக்காட்சி பெட்டியும் கொடுத்து அந்த சாந்திக்கு பக்கத்தில் நான் நிற்கிறேன்னு கலைஞர் சொன்னதுக்கான காரணம் ஒரு பெண்ணை ஒரு பொழுதும் வீட்டுக்குள் முடக்கிவிடக் கூடாது என்ற சிந்தனை பெரியாரிடமிருந்து அண்ணாவுக்கும் அண்ணாவிடமிருந்து கலைஞருக்கும் வந்ததனால் அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு மொத்த இந்தியாவிலும் இல்லாதபடி தமிழ்நாட்டில் திரும்ப திரும்ப பெண் பிள்ளைகள் படித்தா பணம் கொடுக்குறோம்னு முத முதல்ல ஆரம்பித்தது திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு தொடர் தொடர்ச்சி எதுன்னா பெரியாரின் தொடர்ச்சி அதனால தான் இங்கே படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க நீங்கள் விளையாட்டுத் வச்சு வளர்ச்சி தீவிரமாக இருக்கீங்க எல்லாரும் நீங்கள் எல்லாம் படிக்காதீங்க நான் சொல்கிறேன் நீங்களாம் படிக்காதீங்க படிக்கிறக்கெல்லாம் வேறு பகல் இருக்கான் க்ளாஸில் அவன் படிச்சுட்டு போகிறான் நீங்கள் சகல இருந்தால் கிரவுண்டில் இருங்க நீங்கள் ஓடுறது தான் முக்கியம் விளையாடுறது தான் முக்கியம் ஜெயிக்கிறது தான் முக்கியம் நம்ம படிக்க வேண்டாம் படிப்ப படிப்பை யார் பார்த்துக்கிட்டோம் கெடித்ராஜ் மாதிரி அண்ணனும் மதிவதனி மாதிரி அக்காவும் பார்த்துக்கிட்டோம் நமக்கு சிக்கல்லாம் வதக்கம் வல ஒரு வழக்கறிஞர் இருக்காரு நமக்கு சிக்கல் நடந்த இன்ஜினியர் இருக்காரு எனக்கு கெனித்ராஜ் பேசும்போது நீங்கள் ஒன்று சொல்லியிருந்தாரு எனக்கு கெனித்ராஜின் தந்தையை நான் அறிவேன் இன்னைக்கு கெனித்ராஜின் தந்தை வந்து நம்ம அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்காருன்னு இந்த கூட்டத்துக்கு வந்து ரொம்ப விருப்பமாக இருந்திருக்காரு கெனித்ராஜ் என்ன யோசிச்சிருக்காரு ஒரு அரசு அரசு விழா எவ்வளோ கட்டுப்பாடு இருக்குன்னு தெரியலப்பா உங்களுக்கு நாக்கால் இடமெல்லாம் இருக்குமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி தயக்கத்தில் அப்பா விட்டு வந்துட்டார் கிணித்ராஜின் சாதனை அவர் பொழுது ஒரு செம்ம சாதாரணமாக இருக்குது நான் ஒவ்வொரு தரையும் கிணித்ராஜை பார்க்கும்போதெல்லாம் பார்த்து மகிழ்வேன் நீங்கள் நினச்சி பாருங்க நேரடியாக மலக்குழியில் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கும் ஒரு தந்தை முதல் முதல் தந்தை என்ன வேலை செய்கிறான்னு தெரியாத புள்ள பார்க்குறான் பார்த்தா அந்த அப்பா வந்து மலக்குழியில் இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு ஐயையோ ஒரு நம்ம அப்பான்னு நம்ம பக்கத்தில் ஒரு நம்ம தெரிஞ்சிடக்கூடாதுன்னு மறுத்து வேகமாக வீட்டுக்கு போன ஒரு பையன் இதை எது மாற்றும்னு நினச்சா படிப்பு தான் மாற்றும்னு அந்த அப்பாவுக்கு தெரிஞ்சிருந்துச்சு ஏன்னா அப்பாவுக்கு யாரை தெரிஞ்சிருந்துச்சான் பெரியாரை தெரிஞ்சிருந்துச்சு பெரியார் ஒரு கிழமைய இருக்கார் நமக்காய் சிந்திக்கிறவர் அவர் சொல்லியிருக்காரு பிள்ளையில படிக்க வைக்கணும் அதனால பிள்ளையை படிக்க வச்சிரணும்னு நினைச்சான் அந்த கிணித்துராஜ் படித்து இன்றைக்கி வந்து நான் சொல்லுவேன் கிணித்துராஜ்கிட்ட தயவு செஞ்சு எங்கே போனாலும் அப்பாவை கூப்பிட்டு போங்கம்மே அந்த அப்பாவுக்கு அதை விட பெரிய மகிழ்ச்சி என்ன இருந்த முடியும் கிணித்துராஜ் கோட்டு போட்டு மேடையில் உட்காந்து பார்க்குறத விட இல்லையா நான் உங்களுக்கும் சொல்கிறேன் எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ எப்பெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் உங்கள் பெற்றோர்களை நீங்க போற கிரவுண்டுக்கு நீங்க மேடை ஏறும்போது நீங்க பரிசு வரும்போது உங்க பெற்றோர்களோட கூட்டி கொண்டு உட்கார வச்சிருக்காங்க ஏன்னா உங்க பெற்றோருக்கு அதை விட பெரிய மகிழ்ச்சி தரவே முடியாது ஏன்னா போன தலைமுறை அவ்வளவு சிரமப்பட்ட ஒரு தலைமுறை உங்க அம்மாவுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லை மேடை ஏற்றவே இல்லை கொஞ்சம் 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 கொஞ்சமா நகட்டி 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 நின்டி கொண்டு வந்துருக்கோம் இந்த இடத்துக்கு இன்னைக்கு நான் போற சொல்றேன் சொல்கிறேன் நீங்கள் எல்லாரும் பெரியார் சொன்ன மாதிரி இருபத்தொரு வயசுலாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க முப்பது முப்பத்திரெண்டு வயசு கல்யாணம் பண்ணிக்கலாம் ஒன்றும் அவசரம் இல்லை கல்யாணத்துல என்னொன்று போகிறப்ப ஒன்றும் அவசரம் நம்ம இன்னும் ஓட வேண்டியதும் கடக்க வேண்டியதும் பெற வேண்டிய விருதுகளும் பதக்கங்களும் ஒரு நூறு இருக்கு நமக்கு முன்னாடி அதையெல்லாம் செஞ்சு அப்புறம் பண்ணிக்கலாம் அப்போ அதை அம்மாவுக்கு புரிய வைக்கணும்னா நம்ம போய் ஜெயிச்சு நிற்கிற இடத்துல அம்மாவுக்கு கூப்பிட்டு போனோம் இல்லையா அம்மாவுக்கு வந்து பார்க்கணும் ஓ முருகனுக்கு மானா நடத்தின சேகர் பாபு வந்து பெரியாரை பத்தி பேசினா என் பொம்பளை பிள்ளைகளுக்காக உட்கார்ந்து ஓ மருத்துவத்துறை அமைச்சர் மாசு பருவனை உட்கார்ந்து இருக்காரா என் பிள்ளைகளுக்காக உதயநிதி ஸ்டாலின் உட்கார்ந்து அப்படின்னு அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சாதான் அந்த அம்மா உங்களை வந்து திருப்பி கல்யாணம் ஒண்ணு சொல்ல மாட்டாங்க அப்ப நாம் அடைகிற உயரங்களை நம் பெற்றோர்களை முன்னர் பார்க்க வைக்க வேண்டும் பெற்றோர்களை விட அதற்கு மகிழ்வோர்கள் வேற யாரும் இருந்த முடியாது நம்ம திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் ஏன் வந்து பெரியாரை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும் ஏன் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பெரியார் என்பவர் இந்த தேசத்தில் எப்பொழுதெல்லாம் விஞ்ஞான வளர்ச்சி விஞ்ஞான மாற்றம் அப்படி ஏற்பட்டதோ அதையெல்லாம் உடனே பயணித்த ஒரு ஆள் நீங்கள் வயசாக வயசாக என்ன செய்வாங்க வீட்டில் நீ உங்கள் வீட்டில் பாட்டிகிட்ட கொண்டு ஆண்ட்ராய்டு ஃபோனை கொடுத்தீங்கன்னா டேய் இதில் யார் பேசுகிறா பாரு இதை யார் செய்கிறா சொல் இதை எப்படி பண்ணுறது கேளு அப்படின்னு விஞ்ஞான வளர்ச்சியை விட்டு விலகி நிற்பார்கள் வயதானவர்கள் நமக்கு தான் பையன் வந்துட்டான் பேத்தி வந்துட்டாளே பேத்தி செஞ்சு கொடுப்பாள்ல அப்படின்னு சொல் சொல்லுவாங்கல்ல ஆனால் பெரியார் அவர்கள் முதன் முதல்ல சென்னைக்கு கம்ப்யூட்டர் வருது மெட்ராஸ் ஐஐடிக்கு அப்போ கம்ப்யூட்டர் என்பது ஒரு அறையின் அளவு இருக்கும் ஒரு அறையின் அளவு இருக்கும் அந்த அறையின் அளவுக்கு வருது பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் வச்சு அந்த கம்ப்யூட்டர் அறுபத்தொம்போதில் பெரியார் சக்கர நாக்காளிக்கு வந்துட்டார் அவருடைய கையில் பைய இருக்கும் கையில் மூத்திர பையை பிடிச்சிக்கிட்டு ஐஐடிக்கு போய் இங்கே எதுவும் கம்ப்யூட்டர் ஒன்று வந்திருக்காமே என் தூக்குன்னு சொல்லி வீல் சேரோட மாடிக்கு தூக்கி உள்ளே போய் அவங்ககிட்ட உட்காந்து இந்த கம்ப்யூட்டர் என்னவெல்லாம் செய்யும் இதுவெல்லாம் நடத்தும் அப்படின்னு அன்றைக்கு படிக்க வந்த ஒரு இளைஞனுக்கு இருக்கிற ஆர்வத்தோடு பெரியார் அவர்கள் அந்த கம்ப்யூட்டரை பற்றி கேட்ட பொழுது அவருடைய வயசு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தோரு வயசில் இன்றைக்கு ஒன்று நடந்திருக்கு ஒரு விஞ்ஞானம் மாற்றம் வந்திருக்கு நம்ம சொல்கிறோம் கம்பி இல்லாமல் பேச முடியும்னு கம்பி இல்லாமல் பேசுகிற ஒரு சாதனை வந்திருக்கு அதை செய்கிறாங்க அதை பற்றி தொடர்ச்சியாக அப்டேட் பண்ணிக்கிறது இருக்குல்ல அதுதான் பெரியாருடைய பெரிய சாதனை பள்ளிக்கூடத்தில் ஐந்து வயதில் சேர்க்கப்பட்டார்கள் பிள்ளைகள் தான் பிள்ளை கொண்டு சேர்ப்பாங்க பாலர் பள்ளி கிடையாது பெரியார் அவர்கள் தான் முதல் முதல்ல இந்த நாட்டில் பெண் குழந்தைகளை பார்த்து கொள்ளும் சுமையிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் பிள்ளைகளை ஐந்து வயதில் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கக்கூடாது மூன்று வயதிலேயே சேர்க்க வேண்டும் சொல்லி குடியரசுல மூணு வயசுல புள்ள சேர வேண்டிய அவசியம் என்னென்னு மூணு பக்கத்துக்கு அறிக்கை தயார் பண்ணி அதை முதல் முதலில் இந்தியாவில் சிந்தித்த முதல் தலைவன் யாருன்னா பெரியார்தான் தான் சிந்தித்தார் பிள்ளைகளை கொண்டு வந்து பள்ளிக்கூடத்தில் விட்டுருக்கேன் அந்த அம்மா ஃப்ரீயாகட்டும் முதல் அப்படின்னு இப்படி தொடர்ச்சியாக அந்த காலகட்டத்திற்கு எது தேவையோ அது தொடர்பாக சிந்திக்கிற ஒருவருக்கார்ல அவர்தான் தலைவராக கொண்டாடப்படுவார் ஏன் இன்னைக்கு வந்து பெரியாரை பத்தி போட்டோன்னு நம்ம அவ்வளவு பேர் விசிலிச்சு உற்சாகமாக கொண்டாடுறோம் அப்படின்னா எல்லா காலத்திற்கும் பொருத்தமானவராக அவர் இருப்பதால் தான் அவர் கொண்டாடுறோம் பொருத்தமா இல்லாமல் தான் விட்டுருப்போம்ல இல்லையா நம்ம வந்து கலைஞரவர்களை எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம் ஏன் அப்படின்னா கலைஞரை போல விதிகளை உடைத்த ஒருவர் கிடையாது அரசு என்பதை நடத்த முடியாம நிறைய சட்டச்சிக்கல் இருக்கும் நிறைய பயிலா இருக்கும் நிறைய கைட்லைன் இருக்கும் நிறைய ரூல் இருக்கும் அண்ணன் ராசா அவர்கள் வந்து கூட்டத்தை சொல்லுவாங்க பெரம்பலூரில் முதல் முதல்ல ஒரு பெரிய கல்லூரி வரணும்னு சொன்ன பொழுது இப்ப இருக்கு இல்லையா பெரம்பலூர்ல இருந்து நிறைய பேர் உங்களுக்கு சீனிவாசன் பல்கலைக்கழகம் பெரிய பல்கலைக்கழகம் மாறிச்சது அது முத முதல்ல கல்லூரிக்கு அனுமதியை வந்து திரு ராசா அவர்கள் போய் கலைஞர்கிட்ட கேட்ட பொழுது அந்த கல்லூரி ஆரம்பிக்க முடியாத தடை வந்திருக்கு காரணம் மிக அருகில் இன்னொரு கல்லூரி இருக்குது அருகில் கல்லூரி இருந்தால் இன்னொரு கல்லூரி ஆரம்பிக்க வேணாங்கிறது விதி ஆனால் ராசா அவர் சொல்கிறார் அந்த ஒரு கல்லூரி பத்தாது நானே பெரம்பலூர் வந்து முசிறி போய் தான் படித்தேன் இன்னொரு கல்லூரி வந்தால் நல்லதுயா நீங்கள் எனக்கு பண்ணி கொடுக்குதுன்னு கேட்குறாரு கலைஞர்கிட்ட கலைஞர் வந்து சரி பார்க்கலாம் ஏன்னு அனுப்புகிறார் இந்த விதி கொண்டு வந்தது யாருன்னு கேட்குறாரு கொண்டு வந்தால் யூஜிசி கொண்டு வந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் கொண்டு வந்திருக்காங்கன்னு கலைஞர் ஒரு கேள்வி கேட்டார் இது ரூலாக கைட்லைனானார் அருகில் கல்லூரி இருந்தால் மூணு கிலோமீட்டருக்குள்ளே இன்னொரு கல்லூரி ஆரம்பிக்க வேண்டாம் யூஜிசி சொல்லிருச்சு ஆனால் பெரம்பலூரில் கல்லூரி இருந்தால் நல்லது அதை முன்மொழிகிறவர் எம்பி தாசா கலைஞர் இருக்கிறது புரியுது ஆனால் அவன் கூட சொல்கிறான் யூஜிசியில் பண்ணக்கூடாதுன்னு கலைஞர் ஒரு கேள்வி கேட்டார் அது கைட்லைனாக ரூலானார் இருங்க பார்த்துட்டு சொல்றோம் அப்படின்னு மோடி கோட்டைக்கு எல்லாரும் போய் யூஜிசியோடைய எடுத்து பார்த்துட்டு சொன்னாங்க ஐயா அது வந்து கைட் லைன் தான் கலைஞர் சொன்னாரு இந்த பள்ளி இந்த கல்லூரிக்கு அனுமதி வழங்கிடு அது ரூல் இல்லைல்ல அது விதி இல்லை விதியை தான் கூடாது இது வழிகாட்டி கைட் லைன் தான் உடச்சுக்கலாம் ஒருத்தர் நம்மளை கேஸ் போடுறோம் ஒன்றும் பண்ண மாட்டான் இன்னொரு கல்லூரி தொடர்ந்துருன்னு சொல்லி கலைஞர் எடுத்த முடிவு இருக்கு இல்லையா அதன் விளைவாகத்தான் இன்னைக்கு பெரம்பலூரில் அவ்வளவு பெரிய பல்கலைக்கழகமாக அது மாறி நிற்கிறது அப்போ ஒரு கைட்லைனுக்கும் ரூலுக்கான காரணத்தை சொல்லி இந்த நிர்வாகத்தை சரி செய்யும் கலைஞரின் குணம் எங்கிருந்து வந்தது அப்படின்னா முத முதல்ல அண்ணா அவர்கள் பெரியாருடைய கனவான சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்குறாரு சட்டமாக்கும் போது டிராஃப்ட் எழுதணும் சட்டத்துக்கு டிராஃப்ட் எழுதிட்டு எழுதியாச்சு இங்கிலீஷில் போய் ஒரு பெரியார்ட்ட காமிச்சிருக்கேங்கிறாங்க அண்ணா பார்த்தாச்சு அண்ணா தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் பேரறிஞர் படிச்சுட்டாரு பெரியார்கிட்ட போய் கொடுத்துருக்கேன் பெரியார் வாங்கி பார்க்குறாரு வாங்கி பார்த்துட்டு நீ சுயமரியாதை வெறும் ஒப்பந்தம் போட்டு திருமணம் பண்ணலாம் அண்டு டை தாலி அப்படின்ட்டு இருக்கு பெரியார் வாங்கி பார்த்துட்டு இது அண்டு டை தாலின்னு இருக்கக்கூடாது கூடாது ஏன்னா தாலி என்பது பெண்ணுக்கு சும அதனால ஆர் டை தாலி நீ ஒன்று ஒப்பந்தம் எடுத்துக்க அல்லது தாலி கட்டிக்க அண்டு டை தாலினா நாளைக்கு ஒரு வழக்கறிஞர் என்ன சொல்லுவான் ஒரு ஜட்ஜ் வந்து என்ன சொல்லுவான் அண்டு டை தாலின்னு இருக்கு தாலி கட்டினியா நீ அப்பதான் திருமணம் செல்லுமா பெரியார் தான் அதை வந்து சட்டத்தில் திருத்தினாரு அது அண்டு டை தாலி இல்லை ஆறு டை தாலின்னு மாற்றினார் யார் படிக்கவே படிக்காத கொச்சை மொழியில் தமிழை பேசின ஆங்கிலம் அறியாத பெரியார் தான் சட்டத்தை மிகச்சரியாக ஆறு டை தாலின்னு மாற்றினார் அதனால தான் இன்றைக்கு வரையும் சுயமத திருமண சட்டங்கள் சிக்கல் இல்லாமல் இருக்குது அதை படித்ததுனால தான் அதை நீட்சியாகத்தான் கலைஞர் கேட்குறாரு அது கைட்லைனா ரூலானு அந்த கலைஞரை தான் இவன் படிக்காதான் சொல்லிட்டே இருக்கான் அவ்வளவு நுட்பமா நிர்வாகம் பண்ண ஒருத்தர் சொல்லியிருக்கான் இந்த இடத்தில் இருக்கும் பொழுதுதான் நம்ம இவர்கள் எல்லோரும் எதற்காக செஞ்சார்கள்னா உங்களை என்னை மாதிரி எளிய மனிதர்களுக்காக சாதாரண ஆட்களுக்காக அவர்கள் மேலே வருவதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியும் இன்னைக்கு என்னைக்கோ சொன்ன நுழைவுத் தேர்வை ரத்து பண்ணதை கிணித்ராஜ் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டு காலம் கழிச்சு நன்றியோடு நினைவு கொள்றாரு இல்லையா பதினஞ்சு ஆண்டு காலம் கழிச்சு அதுக்கு காரணம் நான் படிப்பதற்கான எதுவெல்லாம் தடையாக இருந்ததோ அதையெல்லாம் திறந்து வைத்தவர்கள் இவர்கள்ங்கிறது இல்லையா அதனால தான் நம்ம இவ்வளவு நன்றி சொல்லக்கூடியிருக்கோம் இன்று மட்டுமல்ல என்றுமே எப்பொழுதும் அண்ணா அவர்கள் டிகிரி சொல்லுவாங்க நான் ரொம்ப குறுகிய காலம் தான் ஆட்சி செஞ்சேன் ஆனால் குறுகிய காலம் ஆட்சி செஞ்சதில் மூணு முக்கியமான விஷயம் செஞ்சுருக்கேன் என்ன அப்படின்னா இந்த மாநிலத்துக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சிருக்கேன் அடுத்து பெரியாரின் கனவான சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கியிருக்கேன் மூணாவது இந்தியாவில் எந்த மாநிலமும் இல்லாத வகையில் இருமொழி கொள்கையை உருவாக்கியிருக்கேன் இங்கே இந்தி வரவே முடியாது தமிழும் ஆங்கிலமும் மட்டும்தான் இந்த மூணு செஞ்சுருக்கேன் எனக்கு பின்னாடி என்னைக்காவது இந்த மூணுலையும் ஏதாவது ஒன்றில் யாராவது கை வைக்கணும்னு நினச்சா இந்த மாநிலமே எதிர்த்து எந்திரிச்சு நிற்கும் பத்தியா ஐயோ எந்திரிச்சு நின்று வாயிலும் பயப்படுவது பத்தியா அப்படி பயப்படுற நாள் வரைக்கும் இந்த மாநிலத்தை அண்ணா துறை ஆளுகிறான் என்றுதான் பொருள்னு சொன்னார் அண்ணா அதனால தான் இன்னைக்கு எஃப்எஸ்எஸ்ஐயில் ஆவின் மாதிரி தயிர் வைக்கிறாங்க இல்லையா இந்தியா பூரா அட்டையில் தகின்னு எழுதணும்னு சொன்னான் தயிர் எழுதுனா பத்தாது தகின்னு எழுதணும் எல்லா மாநிலங்களிலும் அதை இந்தியில் எழுதணும்னு சொன்னான் எழுதுன்னு சொன்னா நம்ம எதிர்க்கலாம் யாரும் பிஜேபியினுடைய தலைவராக இருக்கிற அண்ணாமலை சொன்னாரு ஐயோ தமிழ்நாட்டில் தகி வேண்டாம் தயிர்னே போடுங்க போதும் ஏன்னா ஹிந்தியில எழுத கூடாது ஆதரிக்கிற பார்த்தியா அதுவரை இந்த நாட்டு அண்ணாதுறை ஆளுநர் தான் பொருள் இல்லையா அப்ப இங்க சில அடிப்படை அம்சங்கள் இருக்கு அந்த அம்சங்களில் யாருமே கை வைக்க முடியாது உங்களுக்கு ரஜினிகாந்த் பிடிக்குமா சச்சின் பிடிக்குமா அப்படின்னு கெனித்ராஜ் நீங்கள் மொத்த பேரும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பிடிக்கும் நல்லா இல்லையா ஒரு கணம் விக்கிச்சார் கேட்ட தளபதியை அப்படின்னு முடியுன்னு சொன்னேன் டக்குன்னு வந்து நீ அந்த தளபதி சொன்னீங்களா அந்த தளபதி சொல்லுவா அந்த இருங்க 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 என்ன செய்யுமா ஏன் பெரியார் இன்றும் தேவையன்று இருக்குல்ல அந்த தளபதி மாலையை தூக்கிட்டு போனாரு பாருங்க பெரியாருக்கு நான் பெரியாருக்கு போட்டானு தமிழ்நாட்டில் அரசியல் என்பது அரசியல் இருக்கவே முடியாது உதாரணம் தான் விஜய் அவர்கள் இந்த மாலையை தூக்கிட்டு போனது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இந்த பத்தாண்டு காலத்தில் பல நடிகர்கள் அரசியலுக்கு வருவதாக பேசிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள் பேசியவர்கள் எல்லோரும் எது திராவிட அரசியலோ அதுக்கு மாற்று அரசியல் பேசியிருக்காங்க ஆன்மீக அரசியல் பேசிருக்காங்க மைய அரசியல் பேசியிருக்காங்க அவர்களெல்லாம் காலாவதியாகி போனதுனால் தமிழ்நாட்டில் அரசியல்னா பெரியாரை கும்பிட்டு ஆரம்பிப்பது தான் அரசியல் புரிஞ்சதுனால தான் எதுக்கு மாலையோட கிளம்பி என்னது நான் இந்த இடத்துக்கு வந்துடுறேன் கிணித்ராஜ் அவர்கள் சொன்னார் இல்லையா எனக்கு வந்து சச்சினை பிடிக்கும் ரஜினாந்த் பிடிக்கும் பொழுது நீங்கள் வந்து உதயநிதி அவர்களை பிடிக்கும் நீங்கள் சொன்னீங்க இல்லையா ஏன் பிடிக்கும் எந்த இடத்துல தொட்டார் அவர் நம்மளை அதிகபட்சம் அமைச்சராக ரெண்டு வருஷம் ஆச்சு இல்லையா எம்எல்ஏ மூணு வருஷம் ஆச்சு ஆனால் புரிஞ்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த இயக்கத்தினுடைய ஆதாரம் எதுவோ இந்த இயக்கத்துடைய கோர் எதுவோ அதை முதல் முதல்ல ரொம்ப சத்தமாக பேசின அடுத்த தலைமுறை யாருன்னா உதவி தான் பேசினார் சனாதனத்தை ஒழிப்பது ஒன்றே எனது நோக்கம் அதை கொசு போல அடித்து ஒழிக்கணும் அப்படின்னாரு இல்லையா தான் மொத்த இந்தியா வளர்ந்துச்சு ஏன்னா அது இந்த இயக்கத்தினுடைய அடிப்படை யார் வந்து தமிழ்நாட்டில் பெரியாரை ஒட்டி பெரியாரை ஒட்டி அண்ணா அண்ணாவை ஒட்டி கலைஞர் கலைஞரை ஒட்டி இருக்கிற கொள்கைகளை விடாமல் புரித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை பேருக்கும் பிடிக்கும் அவன் சாமி கும்பிடுவானா கும்பிடுவான் அவன் வீட்டுக்குள்ளே பொண்ணு அழிஞ்சா வச்சிருப்பானா அறியாமல் அடிமையாக வச்சிருப்பான் சமூரிமை வழங்குவானா வழங்க மாட்டான் வேலைக்கு போறியா எட்டு மணிக்கு வீட்டுக்கு ஒன்று சொல்லுவானா சொல்லுவான் எல்லாமே செய்வான் ஆனா நீங்கள் மொத்த இந்தியாவில் ஒரே ஒரு இடத்தில் தமிழ்நாடு தள்ளி நிற்கும் எந்த இடம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் ஒரு பொம்பளை பிள்ளையை நீங்க ரோட்டில் வச்சு பொது இடத்துல கை நீட்டி அழிக்கவே முடியாது நீங்க இந்தியா ஊர அடிபடுற பொம்பளை பிள்ளையை பார்ப்பீங்க உத்தரப்பிரதேசில் பார்ப்பீங்க பீகாரில் பார்ப்பீங்க ஒரிசால பார்ப்பீங்க பக்கத்தில் கர்நாடகாவில் பார்ப்பீங்க ஆந்திராவில் பார்ப்பீங்க நூறு விழுக்காடு படித்தவர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிற கேரளத்தில் பார்ப்பீங்க ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு பொது வெளியில் ஒரு பெண் அடிபடுவதை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாத காரணம் ஒரு பொண்ணு அரிசின்னா உடனே ரோட்ல நிப்பாட்டி ஏன் பொம்பளை புள்ளி அடிக்கிறோம் கேட்பான் அது தமிழ்நாட்டில் தனி போனது அடிச்சா ஏன்னு கேட்பான் அப்ப நம்ம இங்க தொடர்ச்சியாக பெண்களின் நலன் பேசுகிற பெண்களின் உயர்வு பேசுகிற பெண் விடுதலை பேசுகிற நம்ம ஒரு பக்கம் இன்னொருத்தன் பேசலேனா கூட அவனுக்கு என்ன தெரியும்னா பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் நமக்காக சிந்தித்தவர்கள் அதனால அவர்கள் சொன்னால் சரியா இருக்கும்னு நினைக்கிறதுனால தான் அதை விடாம வச்சுட்டே இருக்கும் இன்று மட்டுமல்ல என்றும் நாம் பெரியாரை வழிகொள்வோம் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தா எப்படி எடுத்து பார்க்கறதுக்கு ஒரு சட்ட புத்தகம் வேணுமோ அப்படி உங்களுக்கு யாரை பின்பற்றணும் யாரை பின்பற்ற வேண்டாம் அப்படின்னு ஒரு குழப்ப இருக்கும் இல்லையா ச சகோதரி மதுதனி சொன்னாங்க எல்லாரும் அரசியல் வச்சுக்கோங்க அப்படின்னு எல்லாரும் வச்சுக்கோங்க ஆனால் யாரை ஃபாலோ பண்ணுறது யாரை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு கேள்வி இருக்கும் இல்லையா எவரெல்லாம் பெரியாரை பற்றி அவதூறாக பேசுகிறார்களோ அவர்கள் எல்லாரும் உங்களுக்கு எதிரானவர்கள் அவர்தான் சிம்பிள் அது அந்த கிராமர் ஏன்னா பெரியார் இந்த நலன் நம்முடைய பெண்களின் நலன் பேசினவர் மாநிலத்தின் நலன் பேசுனவர் அவரை ஈர்த்து பேசுகிறான் ஒருத்தன் அப்படின்னா அவன் நமக்கு எதிரானவன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் தொடர்ச்சியாக பெரியாரை அறிந்து கொள்வதற்கு பெரியாரை ரசிப்பதற்கு பெரியாரை படிப்பதற்கு வழி என்ன அப்படின்னா உங்களிடம் இருக்கும் உங்கள் கூட பழகும் உங்களோடு நட்பாக இருக்கும் ஒருத்தரை நீங்கள் எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ உங்களுக்கு என்ன மரியாதை கிடைக்க வேண்டும் நினைக்கிறீர்களோ அதே மரியாதையோடு உங்கள் பக்கத்தில் போன நடத்தினால் அதைத்தான் பெரியார் சொன்னது நீங்கள் எல்லோரும் பெரியாரின் பிள்ளைகளாக கணத்தில் மாறுவீர்கள் தொடர்ந்து எல்லோரும் பெரியாரின் பிள்ளைகளாக இருப்போம் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்